சூறாவளி டிட்வா நேற்று இலங்கை மற்றும் தென்னிந்திய பகுதிகளை கடும் தாக்கத்தில் வைத்தது. உயர்ந்த காற்றழுத்தத்தில் உருவான இந்த புயல் முதலில் இலங்கை வடக்கு மற்றும் நடுப்பகுதிகளை தாக்கி பின்னர் மெதுவாக பலம் குறைத்து ஆழ்ந்த தாழ்வு காற்றழுத்தமாக மாறியது. இலங்கையில் வெள்ளமும் நிலச்சரிவும் பல மாவட்டங்களில் பேரழிவை உருவாக்கியது. சர்வதேச செய்தி நிறுவனங்களின் தகவல்படி தற்போது வரை இலங்கையில் முப்பத்தி ஒத்தி ஒன்னாலுக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் உறுதி செய்யப்பட்டன மற்றும் சுமார் நானூறு பேர் இன்றும் காணாமல் உள்ளனர். தமிழ்நாடு கடற்கரை மாவட்டங்களிலும் பரவலான கனமழை, பலத்த காற்று வீசியது. பாதிப்பு அதிகமில்லை என்றாலும் குறைந்தது மூணு பேர் உயிரிழந்ததாக ஆரம்பிக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாகப்பட்டினம், கடலூர், சென்னையைச் சேர்ந்த சில கடற்கரை பகுதிகளில் பள்ளிகள் மூடப்பட்டன. மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இலங்கையில் பாதிப்புகள் மிக தீவிரமாக உள்ளன. ஹில் மாவட்டங்களில் நிலச்சரிவுகள், நகரங்களில் நீர்மட்ட உயர்வு, ஆயிரக்கணக்கான வீடுகள் சேதமடைந்தன. மக்கள் தற்காலிக முகாம்களுக்கு மாற்றப்பட்டு வருகின்றனர். இந்த புயல் தற்போது பலம் குறைந்திருந்தாலும் மழை மற்றும் வெள்ள அபாயம் இன்னும் தொடரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும். இது cyclone ditwah குறித்த தொடர் நிலவரம்.